மேம் இப்போ வந்து ஹேமா கமிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கேரளாவில் ரொம்ப வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு அதுக்கான மேடை இது கிடையாது சார் சார் தமிழ் சினிமாவோட ரொம்ப சாமிங்கான ஆக்டர் நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கான ஆக்டர் நீங்கள் ரொம்ப தலை சிறந்த நடிகர் நீங்கள் நீங்க வந்து தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல படங்களை கொடுக்கணும்னு எல்லோரும் எதிர்பார்த்துட்ருக்காங்க நீங்கள் ஏன் பண்றது இல்லை பாலிவுட்டில் இருக்க மாதிரியான நெப்போட்டிசம் இதுக்கு காரணமாக இல்லை நல்ல கதைகள் உங்களை வந்து சேராதது காரணமாக இல்லை சார் நெப்போட்டிசம் ஸ்டேஜ்லாம் நான் தாண்டிட்டேன் சார் அதெல்லாம் இப்போ இருக்கிற ப்ராப்ளம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் ஒரு ரெண்டு படம் மூணு படம் பண்ணவங்களுக்கு வேணால் மேபி இருக்கலாம் நான் ஸ்டார்ட் பண்ண டைமில் சினிமா ரொம்ப ஓப்பனாக இருந்தது ஆக்சுவலாக வாரிசு நடிகர்கள் வந்து நம்மளை வந்துட்டு போட்டு அழுத்துகிற மாதிரியான சுச்சுவேஷனெலாம் இங்கே யாருக்குமே இல்லை அதான் இங்கே இப்போ தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நீங்கள் உழைச்சா உனக்கு காசு உனக்கு திறமை இருந்தால் நீ ஏறி போயிட்டே இருக்கலாம் இவ்வளோ தான் கணக்கு ஸோ அதுதான் வந்துட்டு நான் இருந்த டைம்லேருந்து இப்போ வரைக்குமே ஆனால் அதுதான் பேசிக்காகவே இருக்கு நான் இல்லை சார் சில சம்டைம்ஸ் என்ன ஆகுதுன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்மளே பிடிச்சி இழுத்து போவேன்ட்டு இருக்குல்ல அப்படி இருக்கும்போது ஒரு சில நல்ல கதைகள் வருது ஆனால் அதுக்கு வந்துட்டு சரியான தயாரிப்பாளர் அமைய மாட்டேங்குது அந்த மாதிரி அந்த கரெக்டான டைமில் வந்துட்டு அந்த மூணு டாட்ஸை கனெக்ட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அந்த மாதிரி நடக்க மாட்டேங்குது ஸோ எனக்கு என்ன வருதோ அதை நான் கரெக்டாக பண்ணி போயிட்டு இருக்கிறதுனால தான் வந்துட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கேள்விக்கு வந்துட்டு நான் பதில் சொல்ல வேண்டியிருக்கேன் என்னென்னா ஏன் நீங்கள் அடுத்த அளவில் தான் உங்களோட கேள்வி ஸோ அது காரணமே இது தான் என்னென்னா நம்மளுக்கு ஒரு விஷயம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்கிரிப்ட் கேட்டேன் அந்த ஸ்கிரிப்டுக்கு வந்துட்டு ஒரு ப்ரொடியூசர் வந்துட்டு அந்த டேரக்டர் எடுத்துகிட்டு வந்தார் ஆனால் அந்த ப்ரொடியூசரோடைய ஆப்ஷன் வேற ஆர்டிஸ்ட்டாக இருக்குது புரியுதுங்களா ஸோ இப்போ இந்த இடத்துல நான் சண்டை போட வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த கதையை நான் எனக்கு பண்ணுறதுக்கு அந்த டேரக்டரையும் அந்த கதையும் தக்க வைக்கணும் அதுக்கு நான் என்ன பண்ணணும் ஒன்று நான் ப்ரொடியூஸ் பண்ணணும் இல்லைனா எனக்கு தெரிஞ்ச யாரையா ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு ப்ரொடியூஸ் பண்ண வைக்கணும் அது முடியுமா முடியாது அப்போ அந்த கதை எங்கே போகும் அடுத்த ஆர்டிஸ்க்கு போய் அந்த படம் பெரிய வெற்றி அடையும் போது ஸோ இப்படியே தான் போயிட்டுருக்கு அது ஒரு மாதிரி செயினா போயிட்டு இருக்கிறதுனால தான் வந்துட்டு ஸோ நம்மளுக்கு இருக்கிற விஷயத்தை நம்ம அழகாக நம்மள்ட்ட நம்மளை நம்பி வரவங்கள ரொம்ப அழகாக நம்ம வச்சு நம்ம அடுத்தடுத்த லெவல் போகிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும் அவ்வளோதான் சார் ஒன்றுமே பண்ணவே முடியாது தட் இஸ் ஆப் இட் ஒர்க்ஸ் வென் யூ டோன்ட் ஹாவ் அ புஷ் யூ ஹாவ் டு அக்செப்ட் ஃபேக்ட் இவ்வளோ இதுதான் இதை புஷ் பண்ணி போவோம் எங்கேயோ ஒரு டைமில் வரும் அவ்வளோதான் மற்றபடி நெப்போட்டிசம்லாம் கிடையாது சார் தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும்லாம் எனக்கு தெரிஞ்சு யா எல்லாரையும் வந்துட்டு வாட வச்சுட்டு இருக்கு தமிழ் சினிமா நீ வந்து திறமையோடு இருக்கியா உழைக்கிறியா ரெடியாக இருக்கியா போயிட்டே இருக்கலாம் மேடம் அவ்வளோதான் தேங்க்யூ சார் பக்கத்தில் ஃபேன் ஆஃப் யூ மேம் சின்ன வயசுல இருந்து மட்டும் சொல்லிட்டா மேம் இப்போ வந்து ஹேமா கமிட்டி அப்படிங்கற ஒரு விஷயம் வந்து கேரளாவுல ரொம்ப வைரல் ஆயிக்கிட்டு இருக்கு அதுக்கான மேடை இது கிடையாது சார் நீங்க பேச வேண்டிய இடத்துல இருக்கீங்களா மேம் இல்ல சார் சேச பேசணும் பெண்கள் நிறைய பேசிட்டாங்க பேச வேண்டியதை பேசணும் அந்த கொஸ்டன்க்கான கிடையாது சார்

அள நான் நடிச்சது அந்த ஒரே ஒரு ஹீரோ கூட சினியோட தான் நடிச்சிருக்கேன் நான் ஆமா நான் இவங்க இவங்களோட நான் காம்பினேஷன் இருக்கு அஞ்சலி அவங்களோட இருந்தது பட் இவங்க மடமட இல்ல மற்றபடி நான் பவித்ரா லட்சுமி அவங்களோட இல்ல பட் ஆனா இந்த கதையை வெச்சு கொஞ்சம் இன்னும் இம்பார்ட்டன்ட் நிறைய இருக்கு இந்த படத்துல நிறைய பின்னனுக்கு நிறைய இம்பார்டன்ஸ் இருக்கு இந்த படத்துல ஸோ அந்த வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான் பட் நடிச்சது முடிக்கற என்னோட அதே மாதிரி பா சார் உங்க இளமையோட ரகசியம் சொல்லுங்க ஏனா நான் வந்து முப்பத்தோரு வருஷம் ஃபீல்ல இருக்கேன் ஆனா கயனாவே மாறிட்டேன் நீங்க இருபத்தி ஏழு வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கீங்க அது எப்படி இல்ல சார் ரொம்ப ரொம்ப ஹாப்பி இங்க சந்தோஷமா வச்சுக்கிட்டாலே போதும் சார் நான் ரொம்ப பேராசை கிடையாது சினிமால நம்ம அடுத்த லெவல் போகணும் சொல்லிட்டு நிறைய யோசிக்கிறது கிடையாது ஸோ ஆட்டோமேட்டிக்லி நீங்க வந்துட்டு இப்போ கண்டென்டான ஒரு சொல்லுவாங்கல்ல நம்மளுக்கு என்ன இருப்போ அதை வச்சு நம்ம வந்துட்டு வாழ்க்கையை நடத்தினாலே ஸ்ட்ரெஸ்ஸுக்கு அதிகம் கம்மியாயிடும் ஸோ புரிஞ்சு இப்போ நீங்கள் நீங்கள் கூட எல்லாமே ஆகலாம் இப்போ கல்யாணம்லேருந்து திருப்பியும் குமரனாக மாறலாம் ஸோ ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க கேப்டன் உங்களுக்கு ஒரு கேள்வி மேடையில் வந்து மேடத்துக்கு எவ்வளோ அட்வான்ஸ் கொடுத்துன்னு சொல்லிட்டீங்க பரத் சாருக்கும் மற்றவங்களுக்கும் எவ்வளோ கொடுத்துன்னு சொன்னீங்க நாங்களும் ப்ரொடியூசர் ஆகும்ல அதெல்லாம் தனியாக பேசிக்கலாம் மெட்ராஸ்னு ஒரு படம் வந்தது அது வந்து ஒரு துரோகம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் போச்சு அது பல பல அரசியல் இதெல்லாம் பேச ஆரம்பிச்சு உங்களுடைய ஒன்ஸ் அப்பான் டைம் மெட்ராஸ் அப்போ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கத்தி தான் பேசிச்சு நீங்கள் கன்னுடைய புல்லட் வச்சுருக்கீங்க என்ன சொல்ல போகிறீங்க டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு இந்த கன் வர்றதுக்கான ஒரு அடிப்படை சம்பவம் இருக்குங்களா அது வந்து ஒரு டுவெல் இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் உண்மை சம்பவம் ஸோ அதை வந்து உங்களுக்கு நியாபடுத்துகிற மாதிரி தான் அந்த டைட்டில் நான் வச்சுருக்கேன் அது மட்டும் இல்லை இது வந்து எல்லா லாங்குவேஜும் கொண்டு போகணுன்னு நினச்சோம் உலக முக்க பார்த்தீங்கன்னா ஒன்சப்பன டைமில் அமெரிக்கா இருக்கும் ஹாலிவுட் இருக்கும் ஸோ இந்த டைட்டில் கேட்கும்போது பிடிக்கும் எல்லாருக்குமே ஸோ மெட்ராஸு அப்படின்னு ஒரு டைட்டில் இல்லை அப்போது என் ப்ரொடியூசர்கிட்ட ஷான் அவர்கிட்ட சொல்லும்போது ரெண்டு பேர்னு சொன்னேன் அது இது ஓகேன்னு சொன்னார் நான் சென்னைன்னு சொன்னேன் அதுதான் மெட்ராஸை மாற்றினது அப்படியா மேடம் நீங்க வேட்ல சொன்னாங்க நீங்க ஒரு லக்கி சாம் சொன்னாங்க என்னன்னா ஹண்ட்ரட் கோர்ஸ்ல வந்து படம் பண்ணிடலாம் உங்ககிட்ட ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க அதுலதான் நீங்க சொன்னீங்க டுவெண்ட்டி பர்சன்ட் பர்சன்டேஜ் கேக்குறீங்க இப்ப நீங்க கேட்டீங்கன்னா மூவ் கேட்பேன் சொந்தீங்களே அது மட்டும் என்கிட்ட நான் பேரேன் இந்த மூவம் சொன்னேன்